மக்களை காப்போம் என்ற முழக்கத்தோடு நடைபெற்று வரக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்ற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்த கட்சியினுடைய தலைவருமான அறிமைத்தோடு திருமாவளவன் அவர்களே உரையாற்றி இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய துணை செயலாளர் அறிமைத்தோழர் மு வீரபாண்டியன் அவர்களே உரையாற்றிச் சென்றிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தோழர்கள் ஷானுவாஸ் அவர்களே பாலாஜி அவர்களே மேலில் வீட்டில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகளே இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அறிமை தோழர்களே நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள் இன்று காலையில் கிடைத்த செய்தி வரையில் கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் அருந்தி ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்ததாக தகவல் வந்திருக்கிறது இன்னும் பலர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் சீரியஸான கண்டிஷன் இருக்கிறார்கள் இந்த கொடிய சம்பவத்தை கண்டிப்பதோடு கள்ளச்சாராயத்தை கண்டிப்பதோடு இத்தகைய கள்ளச்சாராய அந்த சாவுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு மகத்தான ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய விடுதலை கட்சியை மார்க்சி கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மனதார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் நான் பிரச்சனைக்கு வருவதற்கு முன்னதாக இன்று ஏற்பட்டுள்ள புதிய சூழலை பற்றி சில வார்த்தைகளுக்கு இங்கே கடமைப்பட்டிருக்கிறேன் இன்று காலை அழைமை தொழில் திருமாவளவன் அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் நாடாளுமன்றத்துக்கு சென்று வருகை பதிவேட்டில கையெழுத்து விட்டு விட்டு மாலை இந்த ஆர்பாடத்தில் கலந்து கொண்டிருக்கிறார் இருக்கிறார் ரவிக்குமார் அவர்கள் தன்னுடைய முகநிலையில் பதிவு செய்திருக்கலாம் அந்த பதிவில ரவிக்குமார் சுட்டி காட்டி இருக்கிறார் நாங்கள் வருகை பதிவேட்டில் கையெழுத்துவதற்காக செல்லுகின்ற போது நாங்கள் அம்பேத்கர் உருவாக்கிய அந்த சட்டத்தை கையிலேந்தி நாங்கள் சென்றதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார் நாளை நாடாளுமன்றம் கூடுகிறது வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் பதிவேற்க இருக்கிறார்கள் திருமாவர்கள் சொன்னார்கள் நாளை துவங்கி ஜூலை மாதம் மூன்றாம் தேதி வரையில் இந்த முதற்கூட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற உள்ளது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாளை பதிவேற்க இருந்தாலும் இதற்கு முன்னதாக தேர்தல் முடிந்து சில நாட்களில் பிரதமர் மோடி உள்ளிட்ட அமைச்சரவை என்பது பதிவேற்றிருக்கிறது மோடி பதிவேற்கின்ற போது உங்களுக்கு நினைவு நினைவுபடுத்த கடை இருக்கிறேன் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதன் முதலாக மோடி வெற்றி பெற்ற நாடாளுமன்ற வளாகத்திற்கு செலுகிற போது அந்த வளாகத்திற்கு முன்னதாக கீழே விழுந்து மண்ணை தொட்டு கொம்பிட்டு விட்டு அவர் அந்த வளாகத்திற்குள்ளே செலுகிறார் அந்த படத்துல பார்த்தவங்க ஐயா இப்படிப்பட்ட ஆளு கிடைப்பாரா பண்டித நேருவு விட விட இடையசாரி கட்சி தலைவர்களை விட நாடாளுமன்றத்தை நேசிப்பவர் அந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பவர் என்று எல்லாம் கருது நாங்க படத்தை பார்த்து நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் கடைசியாக நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது எதிர்கட்சிகளை சார்ந்த நூத்தி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை எடுநீக்க செய்து வெளியேற்றி விட்டு பல சட்டங்களை நிறைவேற்றிய ஜனநாயகத்தை படுகொலை செய்தவர் தான் மூன்றாவது முறையாக பதவியேற்று இருக்கிறார் மோடி அவர்கள் அன்று மண்ணத்தொட்டு கும்பிட்டு விட்டு நாடாளு வளாகத்திற்கு வெளியே சேர்ந்தார் என் சில தினங்களுக்கு பதிவேற்கிற போது அந்த அரசியல் சட்டத்தினுடைய நூலை கையில வைத்துக் கொண்டு அதை கும்பிடுவதாக நீங்கள் காட்சியை பார்த்திருக்கிறீர்கள் மனித வைத்துக் கொள்ளுங்கள் இந்த நடந்து முறை தேர்தலில் மூன்றாவது முறையாக வந்திருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை அது ஒரு மைனாரிட்டி ஆட்சியாகத்தான் இரண்டு கட்சிகள் ஆதரவோடு அங்கே அமைச்சர்கள் அமைத்திருக்கிறது தேர்தல் முடிந்த ஜூன் மாதம் நான்காம் தேதி தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட பிறகு இந்த இடைப்பட்டால் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியை பார்க்கின்ற போது மோடி திரும்பவில்லை நீ தேர்வு பற்றி சொன்னார்களே நீட் தேர்வு அந்த முடிவு சில தினங்களுக்குள்ளாக பீகார்லே குஜராத் எளிச்சாச்சு பாஜக ஆளக்கூடிய மகாராஷ்டிர பாஜக ஆட்சி இருக்கிறதோ அந்த மாநிலங்கள் தான் நீட் தேர்வு கேள்வி கேள்வித்தாளர் என்பது நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் ஒரு தேர்வை நடத்த தகுதியற்ற பாஜக என்பது இந்த ஆட்சியை நடத்த முடியுமா ஆட்சியை தகுதி இருக்கிறதா பாஜக ஆளக்கூடி மாநிலம் கூட நீட் வேண்டாம் நீட் வேண்டாம் வருகிறது தமிழகத்தில் மட்டுமல்ல ஆந்திராவில் கர்நாடகாவில் கேரளாவில் பல்வேறு மாநிலங்களில் எங்களுக்கு நீட் தேவையில்லை தேர்வு நடத்தக்கூடிய உரிமையை மாநிலங்களுக்கு அழியுங்கள் என்று முழைக்க வந்திருக்கிறதே மோடி வாய்ந்திருந்தாரா நண்பர்களே அவர் அந்த அரசு சட்டத்தினுடைய அந்த நூலை கையில வைத்துக் கொண்டு அதை வழங்கி பதிவேற்றார்கள் கூட அவர் திருந்த மாட்டார் என்று பல வலுவை எழுதி கொண்டிருக்க அவர் சொன்னார் ராமருக்கு கோயில் ராமருக்கு கோயில் கோயில் திறந்து அதை வைத்து ஆட்சி மீண்டும் திட்டமிட்ட அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே பெரும்பான்மை தொகுதிகளில் பாஜக தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது தோற்கடிக்கப்பட்டது மட்டுமல்ல அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த பைசாபாத் தொகுதி அயோத்தியா இருக்கிறது அங்கே பாஜக தோற்கடிக்கப்பட்டு அங்கே தோற்கடிக்கப்பட்டது மட்டுமல்ல அங்கு வெற்றி பெற்றது சமாஜ கட்சி என்பது மட்டுமல்ல அந்த பாஜக தோற்கடித்தது ஒரு தலித்து சமூகத்தை பதிவு செய்ய கடமை ஒரு வல்லு என்ன சொல்லுகிறார் மோடி திருந்த மாட்டார் பழி வாங்குவார் என்ன செய்வார் என்பதை நாம் எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் என்று சொல்லுகிறார் மோடியினுடைய தன்மையை பொறுத்தவர்கள்

நான் மாநில அரசுக்கு வேண்டுகோள் விடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன் மதுவெறியை சாய்ப்பதற்கு பாஜகவை தோற்கடிப்பதற்கு இந்துத்துவிலிருந்து தமிழகத்து மக்களை காப்பதற்கு தமிழகத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் தமிழகத்து மக்கள் நமக்கு வாய்ப்பளித்து வாக்களித்து நாற்பதும் நமது என்று வெற்றிவாக சூடுவதற்கு தமிழகத்து மக்கள் அளித்த வாக்கு இருக்கிறது என்ன பொருள் நாற்பதுக்கு நாற்பது கொடுத்திருக்கிறோம் நாடாளுமன்றத்திற்கு செல்லுங்கள் மதுவெறியா ஆட்சியா மக்களை பாதுகாப்பதற்கு மதுவெரி எதிர்ப்பதற்கு மக்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு எங்களுக்காக நீங்கள் போராடுங்கள் என்று நாற்பதுக்கு நாற்பது அளித்திருக்கிறார்கள் நான் கேட்டுக்கொள்ள நாற்பதை மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை என்பது இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கிறது கள்ளச்சாராயத்தில் இருந்து மதுபெறில் இருந்து வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக கோவில் மக்களை பாதுகாப்பது போல மதுபெருந்து மக்களை பாதுகாப்பது போல இந்து மக்களை பாதுகாப்பது போல கள்ளச்சாராய் திருந்தும் மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை என்பது மேடரிக்கக்கூடிய இந்த கட்சிகளுக்கு மட்டுமல்ல தமிழக அரசு கொள்கிறாட்டில் என்ன செய்தி வருகிறது கள்ளச்சாராய் மறுதி நான்கு பேர் ஐந்து பேர் பத்து பேர் இருபது பேர் என்று இதுவரையில் ஐம்பத்தி ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள் இன்னும் பல பேருடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது இந்த செய்தி வந்த பிறகு உங்களுக்கு தெரியாதல்ல தமிழ்நாடு சட்டமன்ற பிரச்சனை எழுப்புகிற போது மாநில முதலமைச்சர் தலையிட்டு எடுத்த நடவடிக்கை பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார் அந்த மாவட்ட ஆட்சியரை இடமாற்றம் செய்திருக்கிறோம் அந்த மாவட்ட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இடைநீக்கம் செய்திருக்கிறோம் அவரோடு சேர்ந்து ஒன்பது காவல்துறை அதிகாரிகளை இடைநீக்கம் செய்திருக்கிறோம் ஒரு நபர் அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலே விசாரணைக்குழு அமைத்திருக்கிறோம் அடுத்ததாக அந்த பாதிக்கப்பட்டவர்கள் பத்து லட்சமாய் நிவாரிய என்பது அணிவித்திருக்கிறோம் எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த ஒரு நபர் குழு அந்த நீ விசாய் முடிந்த பிறகு பரிந்தை அமுராக்குவோம் என்று மாநில முதலமைச்சர் சட்டமன்றத்திலே எடுத்த நடவடிக்கை பட்டியலிட்டு காட்டி இருக்கிறார் மார்ச் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்பாக சொல்லுகிறேன் உம் கவலையோடு சொல்லுகிறேன் நீங்கள் எடுத்த நடவடிக்கை போதுமானது இல்லை என்பதை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கேன் ஏன் சொல்லுகிறேன் காலம் காலமாக மதிவிலை கொள்கையை அமலாக்க வேண்டும் மது மதுக்கடைகள் கூடாது மதுபானங்கள் கூடாது என்று கோரிக்கை வைக்கிற போது என்ன சொன்னார்கள் மதுக்கடைகள் மூடிவிட்டால் கள்ளச்சாராய் பெருக்கெடுத்து ஆறாக ஓடும் மதுவான கடைகள் மூடிவிட்டால் கள்ளச்சாராய் வரும் ஆகவே மதுபான மதுவிலை கொள்கையை அமலாக்குவது மதுபான கடைகள் மூடுவது கள்ளச்சாரத்தை ஊக்கிவிப்பதாக அமையும் என்று காரணம் சொன்னார்களே ஆனால் இன்றைய நிலைமை என்ன கிட்டத்தட்ட தமிழகத்தில் தமிழகத்தில் உங்களுக்கு தெரியாதல்ல ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது டாஸ்மாக் மதுபான கடைகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது கள்ளச்சாரத்தை தடுப்பதற்காக கள்ளச்சாரத்தை ஒழிப்பதற்காகத்தான் மதுபானங்கள் திறந்து விட்டதாக தொடர்ந்து தொடர்ந்து நடைபெற்றுவதை சொல்வீர்களே அங்க மதுபான கடைகளும் இயங்குகிறது கள்ளச்சாராயம் அங்கே விற்பனையாகிறது நான் மாநில சொல்ல விரும்புகிறேன் உங்களுடைய மதுபான கொள்கைக்கு இது ஒரு சவாலாக வரவில்லையா இட்ஸ் எப்படி வருகிறது நீங்களது காவல்துறை சார்ந்த ஒன்பது பேரை இடைக்கள் நல்லது சரியான நடவடிக்கை நான் அது மட்டுமல்ல இடைக்கள் என்பது அவர்களுக்கு தெரியாமல் தவறு நடந்திருந்தால் சரிதான் ஆனால் அவர்களுக்கு தெரியாமல் நடந்திருக்கிறதா நான் இந்த பிரச்சுடைய பின்னணி சுருக்கமாக விளக்க விரும்புகிறேன் நண்பர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரையில் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரையில் மதுபான கடைகளுக்கு மதுபானத்தை விநியோகம் செய்யக்கூடிய அந்த வேலையை தனியார் செஞ்சிட்டு இருந்தாங்க நான் சொல்வது புரியும் என்று கருதுகிறேன் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரையில தனியார் நடத்தக்கூடிய மதுபான கடைகளுக்கு மதுபானத்தை பாட்டில் சப்ளை பண்றது அரசு அல்ல டாஸ்மாக் அல்ல தனியார் கம்பெனிகளை நேரடியாக கடைகளுக்கு அனுப்புனாங்க இது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரையில் அடுத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதன் முதலாக தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் சொல்லக்கூடிய டாஸ்மாக் சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தின் சார்பாக இனி தனியார் விநியோகிக்க மாட்டாங்க தனியார் செய்யாது அந்த தனியார் மதுபானி கடைகளுக்கு விநியோகம் மாற்ற விநியோகம் செய்யக்கூடிய மதுபானி விநியோகம் செய்யக்கூடிய அந்த பணியை வேலையை அரசே ஏற்று நடத்தும் என்று சொல்லி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து அந்த மதுபான கடைகளுக்கு யார் மதுபானை விநியோகம் செய்வது டாஸ்மாக் அரசை விநியோகம் செய்கிறது எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து இந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மேலும் ஒரு மாற்றம் என்ன மாற்றம் அது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஏற்கனவே எண்பத்தி மூணாம் ஆண்டு அந்த மதுவான கடைகளுக்கு சாராய கடைகளுக்கு தனியார் கம்பெனி விநியோகம் பண்ணிட்டு இருந்தான் பாட்டு அனுப்பிட்டு இருந்தான் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மாநில அரசு முடிவெடுக்கிறது தனியார் கடைகளுக்கு தனியார் கடைகளுக்கு தனியார் கம்பெனி விநியோகம் விநியோகம் செய்திருப்பதாக அரசே விநியோகம் செய்யும் சாராய் கடைகளையும் அரசே நடத்தி வந்து இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மாநில அரசு முடிவெடுக்கிறது அதுதான் ஸ்ரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அந்த மதுபான கடைகளுக்கு விநியோகம் செய்வது மட்டுமல்ல நாங்களே மதுபான கடைகள் நடத்தோம் என்று கிட்டத்தட்ட போல ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது மதுபான கடைகளை திறந்து நடத்துறாங்க விநியோகம் அரசாங்கம் விற்பனை அரசாங்கம் எல்லா அரசாங்கம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எடுத்த இன்னொரு முக்கியமான முடிவு நான் அரசுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் அரசாங்கமே மதுபான கழகம் நடத்துவது என்று டாஸ்மாக் நடத்த முடிவெடுத்த பிறகு என்ன முடிவெடுக்கிறாங்க சட்டம் இருக்கு பாருங்க இன்னைக்கு நேற்று இல்ல வெள்ளைக்காரங்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டம் அப்ப கொண்டு வந்தான் அந்த சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்து என்ன திருத்தம் மதுபானத்தை விநியோகம் பண்றது அரசாங்கம் அது விற்பனை பண்ண டாஸ்மாக் விற்பனை அரசாங்கம் மூன்றாவது திருத்தம் என்பது இங்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடத்த முடிவெடுத்த பிறகு இந்த சொல்லக்கூடிய கெமிக்கல் கெமிக்கல் இருக்கு பாருங்க அந்த விற்பனையை அரசு கொண்டு வருவது என்று ஒரு திருத்தத்தை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டு வந்தாங்க இப்ப புரியுதா அந்த மெத்தனால் என்பது பல பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல் அந்த கெமிக்கல் பாதகமானது டாஸ்மாக் கடை நடத்துறாங்க கள்ளச்சாரத்தை அனுமதிக்க கூடாது டாஸ்மாக பாட்டில் விநியோகம் பண்றாங்க டாஸ்மாக கடை நடத்துறாங்க அப்படி அடுத்து கள்ளச்சாரை வரக்கூடாது கள்ளச்சாரத்தை தடுப்பதற்காக அந்த மெத்தனால் என்ற அந்த கெமிக்கல் இருக்கிறதே அதனுடைய விற்பனையை இட் எஸ் பின் பிராட் அண்டர் தி கண்ட்ரோல் தி கவர்மெண்ட் அது அரசு கட்டுப்பாட்டில் வந்தது நான் கேட்க விரும்புறேன் மெத்தனால் விற்பனை என்பது விநியோகம் என்பது அரசு கட்டுப்பாட்டிற்கு வந்த பிறகு அது எப்படி கள்ளச்சாராயம் காத்திரும் கையில் போய் கிடைக்குது கிடைக்கிது விடுதலை கட்சியின் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய குறிப்பேட்டில் இரண்டாவது பக்கத்துல என்ன சொல்லப்படுகிறது குறிப்பாக இந்த அதாவது மெத்தனால் என்ற அந்த கெமிக்கல் அது வந்து எப்படி உங்களுக்கு வந்து தவறான வணிகமாக மாறிவிட்டது எப்படி தவறாக பயன்படுத்தப்படுகிறது எப்படி சமூக விரோதிகளை கிடைத்திருக்கிறது கள்ளச்சண்டில் மெத்தனால் கட்டற்ற முறையில் புழக்கத்திருப்பது உறுதியாகி உள்ளது இதான சட்டம் சொல்லுது அரசாங்க அரசாங்கமே கள்ளச்சாலை கடவுள் நடத்துகிற போது மெத்தராலமே கெமிக்கலை இஷ்டம் போல விடாதீங்க தனியாருக்கு விடாதீங்க கட்டுப்படுத்துங்க யாரு விக்கிறான் யாரு வாங்குறான் ஆனா மக்கள் கள்ளச்சாரம் செத்துருவான்னு சொல்லி அதை கட்டுப்படுத்த வேண்டுமென்று இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அரசு முடிவெடுத்த பிறகு எப்படி மெத்தனால் போய் சேருது எப்படி மெத்தராளுக்கு வந்து சார கலச்சாரத்தை விக்கிறான் ரகசியமா விரன் என்பது உங்களுக்கு தெரியாது இல்ல எனக்கு கள்ளக்குறிச்சி திருக்கோள் நல்லா தெரியும் கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல தான் கருணாபுரம் இருக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி கருணாபுரத்துல காலம் காலமாக இந்த வித்துக்கிட்டு இருக்காங்க இப்ப மெத்த நாள் கலந்து இந்த இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் மரக்காலத்துல மதுராந்தகத்தை இது பேர் சாகவில்லையா காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லையா காவல்துறை தெரியாமல் பெற்ற கலாச்சாரம் காட்சி இருப்பதோ நடக்காது அந்த காவல்துறை அதிகாரிகளை எடுநீக்க போதாது அவர்களை கைது செய்து வழக்கு போட வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் ஐம்பத்தி ஏழு பேர் சார்லையா மெத்தனாலே யாரான வாங்கலாம் எப்படி கலாச்சாரத்தை காசாக விற்பனை செய்யலாம் என்று அந்த வியாபாரத்திற்காக அப்படி விற்பனை செய்கிறோடு கையூட்டு பெற்றுக் கொண்ட அந்த காவல்துறையினர் அங்க கட்டுப்படுத்த முடியாத போது ஐம்பத்தேழு பேர் என்ன அதிக சாவிக்கு அதிகமாகிற போது அங்கே சஸ்பென்ஷன் போராது இடைநீக்க போதாது அனைத்து காவல்துறை அதிகாரிகளையும் அவர் மீது அவர் கைது செய்து நடவடிக்கை அடிக்க வேண்டும் என்று மார்க்சி கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மீண்டும் வலியுறுத்தி கடவுப்பட்டிருக்கிறேன் ஒழிப்பாளி மக்களாச்சே தோழ்களை நான் கவலையோடு சொல்லிக் கொள்ள விரும்புவது கள்ளச்சாராயம் அறிந்து குடித்துவிட்டு மறுத்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய அவர்களையும் சேர்த்தால் பெரும்பான்மையாக தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் அம்மக்கள் பட்டியலத்தை சார்ந்த தலித்து மக்கள் என்பது ஒரு வேதனைக்குரிய செய்தி என்பதை இங்கே வருத்தத்தோடு சார்பாக விடுதேச கட்சி சார்பாக இந்த ஒடுக்கப்பட்ட பாதுகாக்கக்கூடிய கடமை நமக்கு முன்னால் இருப்பதை இந்த கூட்டத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த பின்னணியில் தான் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுப்பது மட்டும் போதால் ஏற்கனவே விடிவு காலம் இதற்கு தீர்வு என்ன நடவடிக்கை எடுக்கலாம் ஒரு நபர் நீதிபதி விசாரணைக்கு செல்லலாம் வரலாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக சொல்ல விரும்புவதெல்லாம் இந்த நோக்க குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நிலைப்பாடு சொல்லப்பட்டிருக்கிறது எனவே படிப்படியாக மதுக்கடைகளை மூட அரசு முன்வர வேண்டும் படிப்படியாக மதுபான கலைகள் மூட வேண்டும் அங்கே இறுதியாக மதுவிலை அமலாக்க வேண்டும் என்ற அந்த கொள்கையை அமலாக்குவதன் மூலமாகத்தான் தமிழகத்து மக்களை பாதுகாக்க முடியும் நான் மீண்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்தை அனுப்பிய அந்த மக்களை பாதுகாக்க வேண்டாமா ஒடுக்கப்பட்ட மக்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் சொல்லி தமிழகத்தினுடைய ஒழிக்கு மக்கள் வாக்களித்து டெல்லிக்கே சென்றிருக்கும் அந்த பாதுகாக்க வேண்டும் என்றால் கள்ளச்சாராய்த்து ஒழித்து மதி ஒழித்து மக்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை மாநில கேட்டுக்கொண்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய மதி ஒழிப்புக்கான போராட்டத்தை விடுதலை கட்சியோடு கட்சி இணைந்து போராடும் என்று கூறி ஒரே நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்